Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை பதவியேற்கும் புதிய அமைச்சரவை அனுர மற்றும் விஜிதவிற்கு பலமான அமைச்சுக்கள். 10வது நாடாளுமன்றத்தின் பிரதமர் தொடர்பில் எழுந்துள்ள குழப்பம். ஒரு வார காலத்துக்கு அமைதியான காலம் அமுல். ஆசிரியைகளால் தாக்கப்பட்ட பாடசாலை மாணவி உயிரிழப்பு. 2024 காப்போத்து உயர்தர பரீட்சைக்கான திகதி தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பு துறைமுகத்திற்கு வருகை தந்த அமெரிக்க போர்க்கப்பல். திசைகாட்டியின் வெற்றி தொடர்பில் வஜிர வெளியிட்ட தகவல். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் 2 முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நாளைய தினம் பதவியேற்க உள்ளது. நாளை முற்பகல் 10 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் உள்ளடங்கலாக தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை 50 பேரை கொண்டதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாகவும் விஜித ஹேரத்திற்கு ஒரு பலமான அமைச்சு பதவியை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் வைத்திருக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 10வது நாடாளுமன்றத்தின் பிரதமர் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியினுள் உள்ளக குழப்பங்கள் மூண்டுள்ளது. கூடிய விருப்பு வாக்கினை பெற்ற விஜித ஹேரத் பிரதமராக வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ள போதும் தற்போதுள்ள பிரதமரான ஹரிணியை தொடர்ந்து அனுர சிபாரிசு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனிடையே சபாநாயகராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரட்நாயக்கவை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. பிமல் ரட்நாயக்க தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க உள்ளார். எனினும் நாடாளுமன்றத்தில் சபைத் தலைவராக அமைச்சர் விஜித ஹேரத்தை நியமிக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நிலையியற் கட்டளைகளின்படி சபாநாயகர், பிரதி சபாநாயகர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளுக்கு நாடாளுமன்றம் ஆரம்ப நாளிலேயே நியமிக்கப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அடுத்த ஒரு வார காலத்துக்கு அமைதியான காலம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதி பொலிஸ் மா அதிபரும் பொலிஸ் ஊடக பேச்சாளருமான நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் அடுத்த ஒரு வார காலத்துக்கு அமைதியான காலம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் போலீஸ் அதிகாரிகள் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படுவர். தெரிவு செய்யப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும். இந்த ஒரு வார காலத்துக்கு பொது இடங்களில் பிரச்சாரங்களையும் கூட்டங்களையும் நடத்த முடியாது. இதேவேளை தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரை 18 வேட்பாளர்கள் உட்பட 581 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புத்தளம் வெண்ணப்புவ பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் 2 ஆசிரியைகளால் தாக்கப்பட்டமையினால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பாடசாலை மாணவியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அத்துடன் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர்கள் இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், வெண்ணப்பூ பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் தரம் 10 கல்வி கற்று வந்த குறித்த மாணவி வகுப்பு ஆசிரியை மற்றும் மற்றுமொரு ஆசிரியையினால் தாக்கப்பட்டதை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் வகுப்பறையை விட்டு வேறொரு மாணவியுடன் வெளியேறியமை தொடர்பில் இவ்வாறு தண்டிக்கப்பட்டதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களான ஆசிரியைகள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த மாணவி சிகிச்சை பலனின்றி அண்மையில் உயிரிழந்துள்ளார். இதையடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்ட 2 ஆசிரியைகளும் மீண்டும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான காப்போத உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் 25ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பித்த பாடசாலை மாணவர்களின் அனுமதி அட்டைகள் மற்றும் நேர அட்டவணை அந்தந்த பாடசாலை அதிபருக்கும், தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டை மற்றும் நேர அட்டவணை அவர்களின் தனிப்பட்ட முகவரிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தபாலில் அனுமதி அட்டைகளை பெறாத தனியார் விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donets.lk November 18ஆம் தேதி முதல் அவற்றை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் அனைத்து பரீட்சார்த்திகளும் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் நவம்பர் 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை திருத்தங்களை செய்யலாம் எனவும் பரீட்சை நிலையங்கள் மாற்றப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள உயர்தர பரீட்சைக்காக தயாரிக்கப்பட்ட கால அட்டவணையை மாத்திரம் ஆராயுமாறு திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான USS Michael Murphy என்ற போர்க்கப்பல் இன்று நவம்பர் 16 அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான USS Michael Murphy என்ற போர்க்கப்பல் வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இவ்வாறு வந்த கப்பலை இலங்கை கடற்படையின் கடற்படை மரபுகளுக்கேற்ப வரவேற்றனர். இவ்வாறு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த போர்க்கப்பலானது 155.2 மீட்டர் நீளமும் மொத்தம் 333 கடற்படையினரை கொண்டதும் கொமாண்டர் ஜொனாதன் பி கிரீன்வால்ட் உள்ளார். மேலும் வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்த பின்னர் USS Michael கப்பல் நவம்பர் 17ஆம் தேதியன்று, அதாவது இன்றைய தினம் கொழும்பு துறைமுகத்தை விட்டு புறப்படவுள்ளது. அண்மையில் தான் இந்திய கடற்படைக்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை தந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் வெற்றி குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் ஆட்சி செய்த எந்தவொரு அரசாங்கத்தினாலும் வெற்றி கொள்ள முடியாத வடக்கு கிழக்கு வாழ் மக்களின் வாக்குகளையும் இந்த அரசாங்கம் வென்றுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையர் என்ற ரீதியில் தேசிய மக்கள் சக்தி அடைந்த வெற்றி குறித்து மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் முடிவுகள் தொடர்பிலே அவர் ஊடகங்களிடம் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்கள் தொடர்பில் 2 முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானியொருவரும் அரசியல் கட்சியொன்றின் தலைவரும் கைது செய்யப்படவுள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சேனல் 4 ஊடகத்திற்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவிடம் இணைய வழியில் சாட்சியங்கள் பெற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றில் உத்தரவு பெற்றுக்கொண்டு முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். சேனல் 4 காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கம் விசாரணை நடத்தி அறிக்கையை தயாரித்திருந்ததோடு முன்னாள் நீதிபதி SI இமாம் தலைமையில் இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளில் அசாத் மௌலானா சாட்சியமளித்திருக்கவில்லை. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.